முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நெல்லியடி பஸ் நிலையம் முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரனும் கலந்து கொண்டிருந்தார். முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபிக்கு அருகில் இன்று நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினால் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறும் வகையில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டதோடு நினைவு கஞ்சியும் வழங்கப்பட்டது. இதனிடையே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. முள்ளியவளை பிரதேச அமைப்புகளின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதேவேளை வவுனியாவிலும் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களுக்கு சுடரேற்றி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. தம்பிலுவில் பொதுச்சந்தைக்கு முன்பாக இந்த நிகழ்வு நடைபெற்றது.